அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பலம் மிகுந்த ஒரு சிறந்த அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பலமானது. ஆனால் நம்மள பலரும் இந்த இஸ்மை எடுத்து நம்ம தஸ்பீஹ் செய்கிறது கிடையாது. இன்றைக்கு நான் சொல்ல போகிற இந்த ஒரு இஸ்மை நம்ம நள்ளிரவில், அதாவது தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்து நம்ம தஸ்பீஹ் செஞ்சோம் அப்படின்னா நடக்காத காரியங்களும் நமக்கு கை கூடுது. அதோட அல்லாஹ் தாலா ஒரு வானவரை நியமிச்சு இவங்களுடைய செயல்கள் அனைத்தையுமே மறுமை நாள் வரைக்கும் இவங்க செய்யக்கூடிய காரியங்களை எல்லாத்தையுமே நன்மைகளாக எழுதுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அதோட நமக்காக ஒரு வானவர் உலகம் முடியும் வரை துவா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதை விட சிறப்பு வேற என்ன வேணும்? இன்றைக்கு நமக்காக யாராவது துவா செய்யக்கூடியவங்க கிடைச்சாலே நமக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தான். அதுலேயும் ஒரு வானவர் நமக்காக துவா செய்கிறாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எல்லோருமே இந்த ஒரு இஸ்மை ஓதக்கூடியவங்களா இருக்கணும். அந்த இஸ்மை என்ன அப்படின்னா அல் ஹாலிகு, படைப்பவனே. இதனை நள்ளிரவில் பிறர் தூங்கும் போது நம்ம அதிகமாக ஓதணும் அப்படின்னா நம்முடைய உள்ளம் ஒளிருமா. அது எந்த நேரம் அப்படின்னா தஹஜ்ஜத்துடைய நேரம். மேலும் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நம்ம இந்த திக்ரை ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் தாலா வானவர்களை நோக்கி மறுமை நாள் வரை இவங்க நன்மைகளை செஞ்ச மாதிரி நன்மையை இவனுக்கு எழுதுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்வானாம். இவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு நன்மைக்காகவாவது நம்ம இந்த திக்ரை தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அந்த நேரத்தில் ஒரு அமல் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய உள்ளமும் நம்முடைய முகமும் பிரகாசமாகும். யாரெல்லாம் தஹஜ்ஜத் தொழறாங்களோ அவங்களுடைய முகத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒளியோடு இருப்பாங்க. அதுதான் தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கான அடையாளம். மேலும் இந்த திக்ரை நூறு தடவை ஓதிட்டு போனோம் அப்படின்னா எந்த போட்டிகளில் நம்ம கலந்துக்கிட்டாலும் வெற்றி நமக்கு உறுதியாக கிடைக்கும். மேலும் இதனை ஒருவன் வழக்கமாக ஓதினால் இறைவன் ஒரு வானவரை படைப்பான். அவர் இவனுக்காக உலகம் முடியும் வரை துவா இறைஞ்சிக் கொண்டே இருப்பார். எப்படிப்பட்ட சிறப்பு பார்த்தீங்களா? அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே ஒவ்வொரு நாளும் யா ஹாலிகு அப்படிங்கிறத நம்ம திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுலேயும் தஹஜ்ஜத் தொழக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக யா ஹாலிகுவை நீங்கள் அதிக அளவு திக்ரு செய்யுங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு நூறு முறையாவது நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. அல்லாஹ் தாலா உங்கள் அனைவருடைய துவாவையும் கபூலாக்குவான். ஏன்னா கேட்குறத கொடுக்குற நேரம் இது தஹஜ்ஜத்துடைய நேரம். அதுலேயும் அல்லாஹ்வினுடைய எந்த பெயரை கொண்டு கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு தருவான். எனவே இந்த இரண்டையுமே பயன்படுத்துங்க. நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்கள் கேட்குற விஷயம் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அல்லாஹ் தருவான். எனவே இந்த சிறப்பு மிகுந்த பலமான அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.